அண்ணா, ஒரு இளநீண்ணா.
தண்ணியா வழிக்காமா?
தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடிக்கா கேரண்டிலாம் வந்து வடநாட்டிலே இப்போ செல்லுபடியாகல, உத்தரப்பிரதேசலேயே பிடிங்கிட்டு போக போகுதுன்றாங்க. 45 சீட்டு வந்தாலே பெருசுன்றாங்க. இவர் போய் எங்கே போய் கேரண்டி கொடுக்குறாரு? இவருக்கு யார் கேரண்டி கொடுக்குறது முதல்ல? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நடத்திய ஒரு மனிதன் வந்து நிம்மதியாக வாழவே முடியாது. இதெல்லாம் இந்த வாழ்க்கை வசதியெல்லாம் இல்லாமல் தனி ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டர், இங்கிட்டு 4 பேர் அங்கிட்டு 4 பேர், பொய், மைக்கு இதெல்லாம் இல்லைன்னா ஒரு நாள் கூட மோடியால் வாழ முடியுமான்றதே கஷ்டம்.
வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து இந்த 10 ஆண்டுகளில் தான் வீடு கொடுத்து, ரேஷன் கொடுத்து, கரண்ட் கொடுத்து, தண்ணி கொடுத்து நாங்கள் தான் மீட்டு கொண்டு வந்தோம்.
இன்டர்நேஷ்னல் டேட்டாஸ் போட்டிருக்காங்க இந்த ப்ளூம்பர்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. ஏற்கனவே இருந்த நிலையை விட மோசமாக போயிடுச்சுன்றாங்க. வட இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களில் ஆப்பிரிக்காவோட பின்னாடி இருக்கின்றான். இவரை எதிர்த்து ஒரு RSS ஒரு ஆளை போட்டாங்க தெரியுமா?
இந்து மகாசபால ஒரு திருநங்கை இறக்கி விடுறாங்க, ஒரு சாமியார்
அவங்கள. ஆமாம், அவங்களே வந்து திருநங்கை சாமியார் கொண்டு போய் யாருக்கு எதிராக, மோடிக்கு எதிராக இறக்கி விடுறாங்க.
மோடிக்கு எதிராக வாரணாசியில இறக்கிறது.
அப்போ அவங்க எவ்வளோ குலவெறியில் இருக்காங்கன்னு பாருங்க. கோயம்புத்தூர் முதலாளிகள் சிறு குறு தொழில்கள் பூராமே நசிஞ்சு நாசமாக போனது இந்த ஜிஎஸ்டினால தான். இதில் ஓட்டு வேற போடுவாங்களா உங்களுக்கு? ஜிஎஸ்டி பற்றி அங்கே வந்து பேச சொல்லுங்கள், கம்பியை பழுக்க காய்ச்சி இது பண்ணி விட்டுருவாங்க. அண்ணாமலைக்கு வைப்பாங்க பாருங்க சூடு பழுக்க காய்ச்சி, அது ரிசல்ட்டில் தெரிஞ்சிடும். அப்படியே இந்த மெண்டல் மாதிரி படுத்துருக்கு, ராத்திரியில் படுத்தோம்னா அப்படியே கனவு உலகத்தில் மிதக்கிறதா, மீண்டும் மீண்டும் மோடி மோடி தமிழில் கத்துறாங்க அப்படின்னு தானாக நினச்சிக்கிறது. இது ஒரு நோய்ங்க. இதெல்லாம் மருத்துவமனையில் உடனடியாக சேர்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கும்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி குமரி இருக்காப்புல. கோயம்புத்தூர்ல 15 நாளைக்கு ஒரு வாட்டி தான் பல பகுதிகளில் தண்ணியே வருது.
நம்ம இவர் வந்து தான் பார்த்தாரு, இவர் தான் பார்த்து தண்ணி பிடிச்சி கொடுத்துட்ருக்காரு ஒருத்தவங்க.
15 நாள் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டை வந்து திமுக சீரழிச்சிருச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு.
கோயம்புத்தூர்காரங்களுக்கு தெரியும்ல,
சிறுவாணி டேம் இருக்கு, மற்றபடி உள்ளுக்குள்ளே குளங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இருந்திருந்தா தெருவுக்கு வந்துருப்பாங்களே தண்ணி வரலனா அப்படி.
அதுதான் இவர் வந்து உத்தரப்பிரதேசம் நினச்சிட்டாப்புலங்க. இதை உத்தரப்பிரதேச ராஜஸ்தான் நினச்சி 15 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வந்தால் என்னங்க ஆகும்? 15 நாளைக்கு உண்மையிலேயே பேசுகிற ஒரு ஆள் பேசுனா ஒரு லாஜிக்காக பேசணும்ல. 15 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி வந்தால் என்ன ஆகும்?
இப்போ ஒரு ஆட் எடுத்தாங்களே, ஒரு சின்ன பாப்பா வந்து டேப்பு கிட்ட பேசிக்கிட்டு இருக்குமே
அந்த விளம்பரம், அம்மா நீ வந்ததுனால தான் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் நல்லா ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கு பாருங்க.
மோடி கேர்.
மோடிஜிக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு. அங்கே போடுற ஆடை ராஜஸ்தானில் வந்து பாலைவனத்தில் குடத்தை தூக்கிட்டு போவாங்க பாருங்க, அந்த விளம்பரத்தை இங்கே வந்து பேசுகிறாங்க.
ம்.
கோயம்புத்தூரில் தண்ணி இல்லைன்னு எவன் சொன்னான்? தண்ணி பற்றாக்குறை இருக்குது. ஏன்னா வேஸ்டாக பாப்புலேஷன் டெவலப் ஆகிட்டு இருக்கிறதுனால சிறுவாணி டேப்பு எல்லா இடத்துலையும் சிட்டியில் போட்டிருக்காங்க. அது காலங்காலமாக போட்டிருக்காங்க. ஏடிஎம்கே ஆட்சியில், அதுக்கு முன்னாடி கலைஞர் ஆட்சியில் போட்டாங்க. பில்லூர் டேம் தண்ணியை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பெரிய பெரிய திட்டங்கள், காவிரி தண்ணி திருப்பூர் வரைக்கும் வருது. யார் கொண்டு வந்தது? யார்? திமுக ஆட்சியில் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி பில்லூர் டேம் தண்ணி அது ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்குது. சிறுவாணி டேம் தண்ணி அது ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்குது. அது சிறுவாணி வந்து பத்தாதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அங்கே வந்து கோயம்புத்தூரில் கிரவுண்ட் வாட்டர்ன்றது இப்போ இல்லை, 30 வருஷத்துக்கு நாங்கள் இருந்த காலத்துலேயே 25-30 வருஷத்துக்கு முன்னாடியே பூரா அந்த சப்ப தண்ணின்னு வாங்கி கழனி தண்ணி மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, துணி துவைக்க முடியாது, குளிக்க முடியாது. அதான் சப்ப தண்ணின்னு வாங்கி. அது ஒரு பகுதியில் சுந்தராபுரம் உக்கடத்தை தாண்டி போட்டிங்கன்னா பூரா சப்ப தண்ணி. ஒரு மாடை வச்சுக்கிறாங்க, ஒரு வண்டியை வச்சு. அந்த காலத்துலேயே தண்ணி பற்றாக்குறை தான் 30 வருஷத்துக்கு முன்னாடியே. அது இப்போ ரொம்ப மேம்பட்டு வேறு பல்வேறு டேம்கள்லேருந்து தண்ணீரை கொண்டு வந்து பெரிய வாய்க்கால்கள் மூலமாக கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் தான் வந்து பார்த்தாரு. அதான் வாய்க்கு வந்ததை பேசு. இந்த ஊரை பற்றி அவங்களுக்கு தெரியாதுங்க. அவங்க கோமாளிகள் போயிருக்கான் பாருங்க, சங்கிகள், அவனே சிரிப்பான், என்ன இவர் என்னத்தையோ பேச சொன்னால் என்னத்தையோ பேசுகிறாரு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி 15 நாளைக்கு ஒரு தண்ணியை வந்தால் நீ பார்த்த, அந்த கிளவி சொல்லணும் நீ பார்த்த அப்படின்னு.
1 கோடி
1 கோடின்ற அந்த கதை தான் இது மோடி பேசுகிறது.
இல்லை, அவர் என்ன சொல்றாரு, மூன்றாவது முறையாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொங்கு மண்டலத்தை சிறப்பாக வளர்ச்சி அடைய வைப்போம் அப்படின்னு ஒரு
ரெண்டாவது முறை என்ன வளர்ச்சி அடைய வச்சிங்க?
முதல் முறை
முதல் முறை ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த மாதிரி அந்த ஜோசியம் கிளி ஜோசியம் பார்க்குற சொல்லுவாங்கல்ல, 50 வயசு வரைக்கும் உனக்கு இந்த பிரச்சனை தான், அதுக்கப்புறம் அதே பழகிடும் அப்படின்ற மாதிரி. முதல் நீ என்ன செஞ்சியோ, ரெண்டாவது என்ன செஞ்சீங்களோ, மூணாவது அதான் செய்ய போகிறீங்க. இன்னும் நாசமாக்கி எல்லாத்தையும் தெருவில் விட போகிறீங்க. அதுக்கு மக்கள் தயாராக இல்லை. கோவை மக்கள் அவ்வளோ கொங்கு மக்கள்னா கேனையன்னு நினச்சிட்டிங்களா? ஏதோ அந்த பாம்பு பிளாஸ்ட்டு அது இது நடந்து மத கலவரம் அதனால கொஞ்சம் பேருக்கு துள்ளிட்டு தீரலாம், ஓட்டு போடுவானே தவிர இதை வச்சுட்டு நீங்கள் வாக்கு வாங்கி ஜெயிச்சிடலான்னு வேறு கணக்கு போட்டிங்கன்னா அதான் ரொம்ப வேஸ்ட்.
டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி அதெல்லாம்
ஜிஎஸ்டிலலாம் அழிஞ்சவங்க கோயம்புத்தூர்காரங்க தான். கோயம்புத்தூர் முதலாளிகள் சிறு குறு தொழில்கள் பூராமே நசிஞ்சு நாசமாக போனது இந்த ஜிஎஸ்டினால தான். இதில் ஓட்டு வேறு போடுவாங்களா உங்களுக்கு? ஜிஎஸ்டி பற்றி அங்கே வந்து பேச சொல்லுங்கள். தண்ணியில் கொலா வரேன்னு பேசுறியே, நீ வந்து ஜிஎஸ்டியை பற்றி பேசுங்க பார்ப்போம் அங்கே. ஸோ அதனால் அதெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க, கம்பியை பழுக்க காய்ச்சி இது பண்ணி விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழல் இருக்குது. அண்ணாமலைக்கு வைப்பாங்க பாருங்க சூடு பழுக்க காய்ச்சி, அது ரிசல்ட்டில் தெரிஞ்சிடும்.
தமிழ்நாட்டு மக்கள் இவர்கிட்ட மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு திரும்ப திரும்ப சொல்றாங்களாம்.
எவன் போய் சொன்னானா தமிழ்நாட்டு மக்களில் வந்து இவர்கிட்ட போய் சொன்னாங்களாமா, இவர்கிட்ட போய் மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு எதிர்கட்சிட்டா இருங்க.
அவருக்கு எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கா.
ஆமாம், அது வந்து என்னன்னா பிரம்மங்க அப்படியே மெண்டல் மாதிரி படுத்துருக்கு. ராத்திரியில் படுத்தோம்னா அப்படியே கனவு உலகத்தில் மிதக்கிறதா, மீண்டும் மீண்டும் மோடி மோடின்னு தமிழில் கத்துறாங்க அப்படின்னு தானாக நினச்சிக்கிறது. இது ஒரு நோய்ங்க. இதெல்லாம் மருத்துவமனையில் உடனடியாக சேர்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணும்.
பதவி போக போகுது பாருங்க. இப்போ இந்த இதில் தோற்று ஆட்சி போக போகுது, மோடியோட இது போக போகுது. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நடத்திய ஒரு மனிதன் வந்து நிம்மதியாக வாழவே முடியாது. இதெல்லாம் இந்த வாழ்க்கை வசதியெல்லாம் இல்லாமல் தனி ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டர், இங்கிட்டு 4 பேர் அங்கிட்டு 4 பேர், பொய், மைக்கு இதெல்லாம் இல்லைன்னா ஒரு நாள் கூட மோடியால் வாழ முடியுமான்றதே கஷ்டம். அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாஜக தான் எல்லா இடத்துலையும் ஆதிக்கம் செலுத்துது.
ம்
பாஜகவினுடைய பட்டி தொட்டி எங்கும் போய் சேர்ந்துருச்சு.
ம்
களத்துல இன்னைக்கு வீரத்தை காட்டிக்கிட்டு அண்ணாமலை நிக்கிறாரு, அவர் உங்களுக்கு தெரியலையா?
ம் தெரியல தெரியலன்னு கத்திரிப்பாயில.
அவர் எப்படிப்பட்ட அப்படின்னு திமுக பார்த்து அவர் கேட்கிறாப்புல. அதாவது ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்து ஒருவர் அரசியலுக்கு வந்தா உங்களுக்கு பிடிக்காது, அதனாலதான் நீங்க அண்ணாமலையை குறி வச்சு இன்னைக்கு
அண்ணாமலை எவனுமே குறி வைக்கவே இல்லை. அண்ணாமலை பற்றி யாருமே பேசுகிறதே கிடையாது. யார் பேசுனா அண்ணாமலை பற்றி? யாருமே, முதலமைச்சரோ யாரும் சரி அப்போ யாருமே பேச மாட்டாங்க.
முதலமைச்சரும் பேச மாட்டாரு, எடப்பாடியாரும் பேச மாட்டாரு.
இதாக கூட மதிக்க மாட்டாங்க, இதாக கூட மதிக்க மாட்டாங்க. அது நம்ம மைக்கில் சொன்னால் நல்லா இருக்காது. அந்த மாதிரி இவங்களா சொல்லிக்கிறது, என்னை எதிர்க்கிறார்கள், என்னை கொல்ல பார்க்கிறார்கள், என்னை வந்து எதிர்த்து இது மாதிரி என்னை இது பண்ணுறாங்க அப்படின்னு இவங்களா கத்திக்கிறாங்க. கொல்றாங்கோ கொல்றாங்கன்னு இவங்களா கத்திக்க வேண்டியதான். மித்தபடி வந்து இவங்களை யாரும் கொல்ல போகிறதில்ல.
வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து இந்த 10 ஆண்டுகள்ல தான் வீடு கொடுத்து, ரேஷன் கொடுத்து, கரண்ட் கொடுத்து, தண்ணி கொடுத்து நாங்கள் தான் மீட்டு கொண்டு வந்தோம்.
இன்டர்நேஷ்னல் டேட்டாஸ் போட்டிருக்காங்க இந்த ப்ளூம்பர்க்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. ஏற்கனவே இருந்த நிலையை விட மோசமாக போயிடுச்சுன்றாங்க. வடக்கு அவன் தனியாக பிரித்து போட்டிருக்கான். வட இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களில் ஆப்பிரிக்காவோட பின்னாடி இருக்குன்றான். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கும் பின்னாடி போயிடுச்சுன்றான். பாவர்ட்டி லைன் கீழே போயிருக்கு அப்படின்னா இப்படி இருக்குது. உண்மை இருக்கும்போது காசு இல்லைன்ற எலெக்ஷன் நிற்க காசுன்ற அளவுக்கு இந்த நாடு கேவலமாக போயிடுச்சு அந்த மாதிரி தானே பார்க்கணும்.
இல்லை, நிதியமைச்சர் கையிலேயே காசு இல்லைன்னு ஒரு லெவலுக்கு.
அப்படி இருக்கும்போது இவங்க எதை வச்சு பேசுகிறாங்க? வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க.
ஏன்னா இப்போ ஜி வந்து ராமர் கோயில் திறக்கிற வரைக்கும் திறந்துருவோம் திறந்துருவோம்னாங்க. திறந்த பிறகு அதை பற்றி எங்கேயும் அவர் பெருசாக பேசல. இன்னைக்கு சொல்கிறாப்புல செங்கோல் வைக்கிறத புறக்கணிச்ச திமுக அவங்களுக்கு இங்கே சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும். ராமர் கோயிலுக்கு வர சொன்னா வராமல் புறக்கணிச்சிட்டாங்க.
ராமர் கோயிலுக்கு நாங்கள் ஏன்டா வரணும்? நாங்கள் பிடிச்சா வருவோம். அதாவது ஒருத்தர் வந்து கோயிலுக்கு போகிறோன்னா இவங்க என்ன கோயில் பூசாரியா இவங்க கூப்பிட்டு வர்றதுக்கு? திமுக அதுக்கு ராமர் கோயிலுக்கு போகணும்? அதே ஒரு மெண்டல்தனமான பேச்சு அது. ஏன்னா இந்த மாதிரி இருக்காங்க. எடப்பாடி வேணா வண்டி வச்சு கொண்டு போங்க, கொண்டு போயிடாங்க.
என்ன ஓபிஎஸ் குஜராத்தில் பதவி இருக்கிறதுக்கு எல்லாம் போனார், காவி துண்டை போட்டுக்கிட்டு.
இல்லை ஓபிஎஸ் இப்போ வந்து இதாகிட்டாருங்க, அங்கே வேலைக்கு சேர்ந்துட்டாருங்க தனிக்கு.
அவர் தான்
அதாவது சில பேர் கம்பெனி வச்சுருப்பான், நொடிச்சு போய் என்ன பண்ணுவான்னா ஏதாவது ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரி அப்படின்னு போயிடுவாங்க.
கௌரவ தலைவர், இல்லைன்னா அட்வைசர், கன்சல்டன்ட்.
ஏதோ 3 வேளை சோறு கிடைக்குதா அப்படின்ற மாதிரி தான் ஓபிஎஸ். ஓபிஎஸ்லாம் அரசியல் கணக்கில் எடுக்க முடியாது.
தங்கத்தேர்லாம் எழுத்தாரே சார்.
அதுக்கு தான் சீட்டு கொடுத்துருக்காங்கல்ல, பலாப்பழம் சின்ன சின்ன கொடுத்துருக்காங்க, அதிலே எடுத்து அப்படியே இருக்க வேண்டியதான்.
பலா.
அப்போ வேலைக்காரர்கள் என்னங்க பண்ணுவாங்க? முதலாளிக்கு சாதகமாக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஏன்னா இது காலங்காலமாக நடக்குது. ஏன்னா இந்த தில்லு முள்ளுன்னு ஒரு படத்தில் அப்படிதான் லேட்டாக போயிடுவான், என்னன்னு பார்த்தா திருநீர் எடுத்து கொடுப்பான்.
ம்
உங்களுக்காக பூஜை பண்ணுறதுக்கு தான் கோயிலுக்கு போனேன், அதுக்கு தான் கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சுன்னு. இதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம திரைப்படத்திலே பார்த்தாச்சு. இதை கொண்டு போய் ஓபிஎஸ் இப்போ செஞ்சு கஜத்தீவை மீட்கிறேன்னு வேறு சொல்லியிருக்காரு, மோடிஜி மீட்பார்னு வேறு சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு
மோடிஜி முதல்ல உங்களுக்கு சோறு போடுறாரான்னு பாருங்க, அதுக்கப்புறம் மீட்கிறத பற்றி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓபிஎஸ்லாம் ரொம்ப தரந்தாலும் கேவலமாக போயிட்டா, வேலைக்கு போயிட்டாப்புல. ஓபிஎஸ் பேசி பிரயோஜனம் கிடையாது, வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு.
இந்த தேர்தல் அப்படிங்கிறது போதைப் பொருளை நாட்டை விட்டு வெளியேற்றணும், ஊழலை நாட்டை விட்டு வெளியேற்றுறதுக்கான தேர்தல் அப்படின்னு
அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பாஜக தேர்தல் நிற்காமே விட்டுடலாம். அப்படியே பாஜக தூக்கிட்டீங்கன்னா அப்படின்னா இது பூராமே நடக்காதே, ஊழலும் நடக்காது, கஞ்சா இது குஜராத்லேருந்து வராதே. உடனே அதானியை பிடிச்சி உள்ளே போட்டுடலாம், ப்ரௌன் சுகர் இதெல்லாம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திடலாமே.
இந்த ஊழலை விட்டு வெளியேற்றுறதுன்னா நாட்டை விட்டு ஓடுறதை பற்றி
இப்போ அதுக்கு தான் சொல்கிறாங்க, அவங்க ஓடுறதுக்கு தான் அதை சொல்லிட்டு இருக்காங்க, ஊழலை வெளியேற்றுவோம் வெளியேற்றோம்னு. கடைசியில் நாங்களே போயிட்டோன்னு போயிடுவாங்க வண்டி ஏறி. அப்படி தான் நடக்க போகுது.
அதுதான் முன்கூட்ட வேற வார்த்தைகள்ல
வேறு வார்த்தைகள் அப்படியே பவுடர் அடிக்கிறது. தோத்துட்டா ஜிலாம் எங்கே போய் செட்டில் ஆவார், எங்கே இருப்பாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் விரட்டி பிடிச்சிருவாங்க எங்கே இருந்தாலும். அவர்கள் முன்னோர்கள்லாம் முன்னாடியே போய் லண்டனில் செட்டில் ஆகிருக்காங்க. நீரவ் மோடி அவங்கெல்லாம் போய் செட்டில் ஆகிருக்காங்க.
அவங்க ஊருக்காரங்க.
அந்த வகையில் இவரும் போய் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பார்க்கலாம்.
மோடி இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கேரண்டி தரேன், நம்முடைய வேட்பாளர்கள் அண்ணாமலை, எல் முருகன், அப்புறம் திருப்பூர்ல நிற்கிறவர், பொள்ளாச்சியில் நிற்கிறவர், இவங்கெல்லாம் ஜெயிச்சு போய் தமிழ்நாட்டை வளர்த்து எடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்வாங்க. அதுதான் நான் இன்னைக்கு மோடி தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்குற கேரண்டி.
நீங்கள் கேரண்டி கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஏன் கேரண்டி கொடுக்குறது? நீங்கள் அவங்களுக்கு கேரண்டி கொடுக்கல, உங்களுக்கே கேரண்டி இல்லையே, உங்களே தூக்க போகிறாங்களே.
கேரண்டி.
வாரண்டி முடிஞ்சு போச்சு, உங்கள் வாரண்டியே முடிஞ்சு போய் எக்ஸ்ட்ரா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்ற வேண்டிய நிலமையில இருக்கீங்க நீங்களே? அப்போ நீங்கள் என்ன கேரண்டி கொடுக்குறது? நான் அவங்களே அனாமத்துன்ற ரேஞ்சில் இருக்கும்போது அவங்களுக்கு கேரண்டி கொடுத்து என்ன பண்ணுறது? என்ன அதனால் அதெல்லாம் மோடிக்கா கேரண்டிலாம் வந்து வடநாட்டிலே இப்போ செல்லுபடி ஆகலை. உத்தரப்பிரதேசலேயே பிடிங்கிட்டு போக போகுதுன்றாங்க. 45 சீட்டு வந்தாலே பெருசுன்றாங்க. இவர் போய் எங்கே போய் கேரண்டி கொடுக்குறாரு? இவருக்கு யார் கேரண்டி கொடுக்குறது? முதல்ல இவரை எதிர்த்து ஒரு RSS ஒரு ஆளை போட்டாங்க தெரியுமா?
இந்து மகாசபால ஒரு திருநங்கை இறக்கி விடுறாங்க, ஒரு சாமியார்
அவங்கள. ஆமாம், அவங்களே வந்து திருநங்கை சாமியார் கொண்டு போய் யாருக்கு எதிராக, மோடிக்கு எதிராக இறக்கி விடுறாங்க.
மோடிக்கு எதிராக வாரணாசியில இறக்கிறாங்க.
அப்போ அவங்க எவ்வளோ குலவெறியில் இருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ அது எப்படியாவது காலி பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஜெயிச்சு நீ வந்தாலும் பிரைம் மினிஸ்டர் கிடையாதுன்றதுல ஸ்ட்ராங்காக இருக்குது. அது எல்லாமே சுப்பிரமணிய சாமி பண்ணுற வேலை தான். போட்டு திருநங்கை சாமியார் இறக்கி விட்டு காலி பண்ணுறாங்க.
சுப்பிரமணிய சாமி மோடியை எதிர்த்து பேசிய ஒரு விஷயத்த தினமலர் செய்தியா போட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சிக்க வேண்டியது?
அது எப்படின்னா, மாமியாருக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை வந்தால் நீங்கள் யாரை சப்போர்ட் பண்ணுவீங்க? பெத்த தாயையும் விட முடியாது, இப்போ கட்டின பொண்டாட்டியும் விட முடியாத நிலைமை தான் தினமலர் இருக்குது. நீங்கள் வந்து அவங்க கட்டின பெத்த தாயின்னா சுப்பிரமணிய சாமி, கட்டின பொண்டாட்டி மோடி, என்ன பண்ணுவீங்க? ஒரு நாளைக்கு அந்த நியூஸையும் போட்டுக்குவாங்க, இது ஒரு நாளைக்கு இதையும் போட்டுக்குவாங்க. தவிர்க்க முடியாது.
ஏன்னா தாய் விஷம் வச்சுடுவா தினமலர் சோத்துல, அது அந்த பயமும் இருக்கும். அதே நேரத்தில் மோடிஜி விட்டிங்கனாலும் அவங்கள விஷம் வச்சுருவாங்க. ஸோ அதனால் ரெண்டையும் போட்டுக்குவாங்க மாற்றி மாற்றி. அதுதான் அவர்களுடைய பாலிசி இப்போ.
ஏன்னா சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, இவங்க நான் 370ங்கிறாங்க, 400ங்கிறாங்க, ஆனால் ஐபி ரிப்போர்ட்டை பார்த்து நடுங்கி போயிருக்கிறாங்க.
ஆமாம்,
மோடி நடுநடுங்கிட்டாருங்கிறத சுப்பிரமணிய சாமி சொன்னது.
ஓப்பனாக சொல்றாரு. என்ன யூஎஸில் அவங்க ரகசியமாக நடந்த சர்வேல 220 தானே சொல்லியிருக்காங்க. 220ன்னு தான் அவங்க இது பண்ணியிருக்காங்க. 220னா ஒன்றுமே இல்லையா, 50 சீட் வேணுமே எக்ஸ்ட்ரா, என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
கூட்டணி ஆட்சி நடத்துறது தான் இவங்களால முடியாது, மோடியோ மற்றவங்களோ பூரா
ஏம்மா ஒன்றுமே சேர மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, முதல்ல மோடி அமித்ஷாவை தூக்குன்னுவாங்க, இவரையும் வேணான்னுவாங்க. யார் யூபி ஆதித்யநாத் வேணா வேற யாரையா போட்டுன்னுவாங்க.
யோகியும் வேணாம்.
போட்டால் அவ்வளோதான் நாசம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. கட்சி முடிஞ்சு ஊற்றி மூடிட்டு போயிட்டே 6 மாதத்தில் ஆட்டையை கழிச்சு விட்டு திரும்பி மீண்டும் தேர்தல். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆடா நடத்துறீங்க, உங்களுக்கு முதல்ல தேர்தல் நடத்தாண்டா மாதிரி ஒரு வருஷத்தில் கழிச்சு விட்ருவாங்க. இதுதான் நடக்க போகுது
இப்போ நம்ம யூஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டோடதை விட்டுட்டு இங்கேயே உள்ளுக்குள்ள ஐபி எடுக்கிறதும் கூட பிரதமர்கிட்ட சொல்கிற நம்பரே 200 220 தான் இருக்குன்னா அதை விட கம்மியாக தானே வரும். ஏன்னா பதவியில் இருக்கிறவங்களை குஷிப்படுத்துறதுக்கு ஓரளவுக்கு தட்டு தடுமாறுதுன்னு சொல்லுவாங்க, மேக்கப் போட்டு
சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது 35 ஏதோ சொல்லியிருக்காங்க. அப்போ 15 வரும், 215 190 ரூபா வரப்போகுது. ஏன்னா யூபியில் பிடிங்கிட்டு போச்சுன்னா எல்லாமே பிடிங்கிட்டு போயிடும் உங்களுக்கு.
காலியாயிரும்.
அந்த இவங்க வேற இப்போ குஜராத்தில் வேறு சும்மா இல்லாமல் அந்த இவங்க ராஜ்புட்ஸை வந்து பயங்க பண்ணி விட்டாங்க. அது
ராஜ்புத் தான் திட்டம் வந்தவங்க இப்போ சத்திரியர்கள் எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்டு விட்டாங்க.
எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. மத்திய பிரதேசத்தில் பிரச்சனையாக இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஏதாவது நல்லது நடந்தால் சந்தோஷம்தான்.
ஏன்னா விவசாயிகளை திட்டி சீக்கியர்களை திட்டி அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு.
எல்லாம் திட்டி
அமித்ஷா அவர்கள் இங்கே வர வேண்டியது 2 முறை வராமல் போயிட்டாப்புல, திரும்ப அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அவர் வந்து என்ன பண்ண போறாரு, அவரை யாருக்கு தெரியும்? அவர் வந்து பிரச்சாரம் பண்ணால் மக்கள் ஓட்டு போட்டார். அமித்ஷானே, அதாவது ஒரு தலைவர் வந்து யாருன்னு தெரியணும், அவர்களை மக்கள் பார்க்க விருப்பப்பட்டு ஓ இவர் வராரா நம்ம அப்படின்றவன் தான் தலைவன். அதை விட்டு யாரோ ஒருத்தர் வராரு எங்களுக்கு தலைவன் வந்து உங்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவாருன்னா அவன் ஏன் என்ன நம்ம புல்லுக்கு வர்றாங்க கூட்டத்துக்கு?
அவர் பலாப்பழத்தை தூக்கி ஓபிஎஸ்க்காக ஓட்டு கேட்டு அது எதுவும் நடக்காதா?
பலாப்பழத்தை அவரை எங்கே போய் தூக்குறது? தூக்கி தலையில் அடிக்காமல் இருந்தாருன்னா சரி. ஸோ அதெல்லாம் வரமாட்டார். ஏன் ஓபிஎஸ்க்கு அவர் வர்றதுனால அவருக்கு என்னங்க பிரயோஜனம் இருக்குது? அவரே எவனுக்கும் தெரியாதுங்க. அதுக்கு ஓபிஎஸ்ஸே ஓட்டு போடுற தெரு தெருவா போய், ஏன்னா ஓபிஎஸ் எல்லாருக்கும் தெரியும் ராம்நாட்டில். ஏன்னா காலில் விழுந்ததுலேருந்து டயர் நக்கினதுலேருந்து எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. அவரே போய் கேட்க வேண்டியது தானே. அதாவது பிரபலமானவரை வச்சு தான் பிரபலம் இல்லாதவரை பிரபலப்படுத்துவாங்க. இவர் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆளுக்கு போய் டம்மி பீஸை கொண்டு வந்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா எப்படி அதுக்கு பிரயோஜனம்?
ராஜ்நாத் சிங் மாதிரி ராமலிங்கத்தை கேட்காம ரங்கராஜனுக்கு ஓட்டு கேட்டு அங்கே யாராவது ரங்கராஜன் இருந்து
யாரையா கூட்டு வந்து கேட்டு என்ன ராஜ்நாத் சிங் யாருன்னு எவனுக்கு தெரியும்? ஆனால் ஸ்மிருதி இரானி யாருன்னு யாருக்கு தெரியும்? சும்மா பேருக்கு வந்து பவுடர் அடிச்சு போறாங்க. காங்கிரஸ்காரன் இந்த வேலையை செய்யவே மாட்டாங்க. முந்தியோட வட இந்தியாவிலேருந்து எவனையும் கூப்பிட்டு வந்து பிரச்சாரம் பண்ண விடவே மாட்டாங்க. ஏன்னா இவனை அவனுக்கே தெரியாது.
அவனை கூட்டு போய் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணி இருக்க ஓட்டும் போயிடும்ன்றக்காக செய்யவே மாட்டாங்க. இவங்க அதை புதுமையாக செய்கிறாங்க. விவரம் தெரியாத ஹிந்தி பேசினவன்லாம் கூட்டு வந்து பேச விட்றாங்க.
முன்னாடி குஷ்பு கர்நாடகாக்கெல்லாம் கூட்டு போய் பிரச்சாரத்துக்கு.
ஆமாம், சினிமா நடிகை தானே, அதுக்காக கூட்டு போயிருப்பாங்க. பட் மித்தபடி இப்போ இந்த முறை கர்நாடகாவுக்கு போயிருக்கணும். ஒரு அண்ணாமலை போயிருந்தாப்புலன்னா இன்னொரு 5 சீட்டு கிடச்சிரும் காங்கிரஸுக்கு. அந்த பாக்கியம் எல்லாம் போச்சு.
நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எப்போ வருவாங்க அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள் அவ்வளோ ஆர்வமா இருக்காங்க.
யூடியூபர்ஸும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நம்மளே தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வரலையே, வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை போல். கர்நாடகா பக்கம் தள்ளி விட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். கர்நாடகா பிரச்சாரத்துக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் போனால் இருக்கிற ஓட்டு விழுகாமல் போயிடும். வர சொல்லுங்கள் பிரச்சாரத்துக்கு. நீங்கள் போட்டியே போட வேண்டாம், அந்த அம்மா பிரச்சாரத்துக்கு மட்டும் வர சொல்லுங்கள்.
இந்த அண்ணாமலைக்காக ஒரு பிரச்சாரம், அட்லீஸ்ட் மயிலாப்பூர்ல வந்து கூட ஒரு கூட்டம் போடட்டும்.
எந்த கேண்டிடேட்டும் விரும்ப மாட்டான், எந்த கேண்டிடேட்டும் விரும்ப மாட்டேன். அம்மா கையெடுத்து கும்பிட்ற, நீங்கள் தயவுசெய்து நீங்கள் இந்த பக்கமே வந்துடாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதுதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. எப்படியும் துரத்தி விட்டாங்க அங்கே கர்நாடகா துரத்தி விட்டாங்க.
அப்ப அங்க ஜெயிக்க வேண்டாமா பாஜக?
அவங்களுக்கு தெரியாது, அவங்க வந்து நம்ம ஊருக்கார இல்லை ஏதோ. இப்போ இங்கே ராஜ்நாத் சிங் வந்தால் நமக்கு என்ன தெரிஞ்சுது, அந்த மாதிரி அங்கிட்டு தள்ளி விட்டுருவாங்க.
நம்ம எம்பியா வேற அங்க இருந்தா போயிருக்குன்னு ஒரு
அங்கேருந்து போயிருக்கின்றனால ஏதோ ஒரு 2 நாளைக்கு எங்கேயாவது ஒரு ஏரியாவில் பிரச்சாரம் பண்ணுவோம்.
இல்லை, போன ப்ரெஸ் மீட்லேயுமே இந்த மாதிரி தான் கேள்வி கேட்டா ஓஹோ அப்படின்னுட்டு அவ்வளோதான் பதில்.
ஆமாம்
எலக்டோரல் பாண்டை பற்றி இதை கேட்கும்போது ஓஹோ, மாநில நிதியமைச்சர் உங்களை விவாதத்தை கூப்பிட்டுருக்காப்புல, நீங்கள் பணம் கொடுக்கலன்னதுக்கு ஓஹோன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கொஸ்டின்னு பக்கத்துல இருக்க கேட்க விட்டு.
அப்படின்னு போயிரு. அவ்வளோ அம்மா எங்கே விவாதத்துக்கு போகும்? அது வீட்டிலே விவாதம் பண்ண முடியாமல் தான் தனியாக இருக்குது. வீட்டுக்காரர் இப்போ சாவடி அடிச்சு விடுவார் வீட்டுக்கு போனால்.
ஏன்னா தேர்தல் இதுக்கப்புறம் நடக்கவே நடக்காது, மோடி வந்தால் நாடு வரைபடமே மாறி போயிடும், தகராறாகி உள்ளுக்குள்ளே அடிச்சுப்பாங்க அப்படின்லாம் பேசியிருக்க
ஆமாம், நாசமாக போயிடும். ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் வீட்டுக்கே போகிறதில்ல. அப்புறம் இது எங்கே இதுக்கு போக போகுது டிபேட்டுக்கு?
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பாப்போம் சார், பாஜக பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள அவங்களுக்கு வேற மாதிரியான விஷய தகவல்கள் இருந்தாலும் கூட வெளியே 370 400 543 சொல்லிட்டு போகலாம்.
ஆமாம், சொல்கிறதுல என்ன இருக்குது?
சொல்றதுல என்ன இருக்கு? யாருகிட்ட கேட்குறேன்? அண்ணன்ட்ட தானே கேட்குறேன்ற மாதிரி சொல்லலாம்.
அதை கேட்குறன்ற மாதிரி சொல்ல வேண்டியதான்.
ஆனா
கடைசியில் 170 180 தான் வரும் போல.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பிரதமர் அவருடைய ரோட் ஷோ, அவருடைய கூட்டங்கள் தமிழ்நாட்டில் என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தும், அண்ணாமலை ஊர் ஊரா போய் என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம்
தமிழ்நாட்டில் ஒன்றும் இம்பாக்ட் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. பாதி கேண்டிடேட்டுக்கு நீங்கள் வந்து சோசியல் மீடியானா என்னன்னு தெரியாமல் திமுகலே இருக்காங்க கேண்டிடேட்டு. அதிமுகவில் சுத்த டமாரம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை பார்த்து இவர் ரோட் ஷோவை பார்த்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நடக்காத காரியம். 190லேருந்து 220.
பார்ப்போம் சார். அது அடுத்தது இல்லை எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.